அனைவருக்கும் என் இனிய Pongal திருநாள் நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்னைக்கு ஒரு 25 மினிட்ஸ் கிட்ட பூஜை பண்ணிவிட்டு 11 o'clock சொல்லியிருந்தோம். 11 o'clock வர முடியல. ஸோ இருந்தாலும் நம்மளுடைய நேயர்களை வந்து நம்ம பார்த்துடணும் அப்படிங்கிறதுல தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ யாரெல்லாம் வந்து இருக்கீங்களோ, ஏன்னா இப்போ இது மொபைல் டேட்டாவில் தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன் அன்பர்களே. ஸோ இதில் வந்து யார் யாரெல்லாம் இருக்கீங்க, ஏன்னா கொஞ்சம் டிலேவாக தான் வந்து அதில் டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ யாரெல்லாம் இப்போ இதில் இருக்கீங்களோ, so just say like hi சொல்லிடுங்க. காலை வணக்கம்ங்க. Kaushalya S, happy Pongal sir to your family. Kausalya, உங்களுக்கும் Pongal திருநாள் வாழ்த்துக்கள். Vaishali Bonsai, hello sir, good morning. Vaishali Bonsai, உங்களுக்கும் Pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள் வைஷாலி போன்சாய். அதே போல் யார் யார் வந்திருக்கீங்களோ இன்னொரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிவிட்டு like we will start the செஷனுங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன? மாட்டுப் பொங்கல் முதல் ஜஸ்ட் இது ஒரு 15-20 மினிட்ஸ் செஷன் தாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் மாட்டுப் பொங்கல் that is நாளைக்கு வரக்கூடிய இதுலேருந்து சில வழிபாடுகளை நீங்கள் செய்தால், அதாவது நம்மளுடைய ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்கள் செய்தால் அதற்கான பலன்கள் ரொம்ப நல்லா இருக்குங்கிறது உண்மை. ஸோ அந்த மாட்டுப் பொங்கல்லேருந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுப் பொங்கலில் காலை 11 மணி முதல் 12 மணிக்குள்ள, சரிங்களா? மாட்டுப் பொங்கலில் என்ன பண்ணுங்க, காலை 11 மணி முதல் 12 மணிக்குள், அந்த நேரம் வந்து குளிகை நேரம்னு பேர். இந்த குளிகை நேரத்தில் நீங்கள் உடனே என்ன நினச்சிக்க கூடாதுன்னா, ஆஹா குளிகை நேரமாக இருக்கே, குளிகை நேரத்தில் போய் பூஜை பண்ணலாமா செய்யலாமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா குளிகை நேரத்தில் வந்து அபர விஷயங்கள், அபர விஷயங்கள்னால் இறந்தவர்களை எடுக்கக்கூடியது. அதே மாதிரி அது இல்லாமல் that is நமக்கே தெரியும் சில விஷயங்கள் வந்து துக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடாதுங்கிறது தான் உண்மை, சரிங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம நல்ல காரியங்கள், இப்போ நம்ம ஹாப்பி Pongal எவ்ரி ஒனுங்க, பட் இருந்தாலும் நம்ம இப்போ ஷோக்குள்ளே போயிடலாம் ஒரு 15-20 மினிட்ஸுங்கிறது. ஸோ அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் உங்கள் கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சாஸ்திரப்படி நம்ம செய்யக்கூடிய குளிகை நேரத்தில் செய்யக்கூடிய பூஜைகள் வந்து வளரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு குளிகையில் வந்து ஒரு 10 ரூபாய் காசு எடுத்து போட்டுகிட்டே வாங்க.
இல்லை ஒரு 5 ரூபா காசு எடுத்து போட்டுகிட்டே வாங்க. செல்வ கடாட்சம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி போட்டுகிட்டே வாங்க. போட்டுகிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாட்டுப் பொங்கல்லேருந்து விடாமல் டெய்லி அந்த குளிகை நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க உங்கள் கேலண்டரில். அந்த குளிகை நேரத்தை குறித்து வச்சுட்டு விடாமல் அந்த குளிகை நேரத்தில் ஒரு 10 ரூபாயோ 5 ரூபாயோ 1 ரூபா காசோ இதை எடுத்துகிட்டு தலையை ஒரு 27 தடவை கிளாக் வைஸில் இந்த மாதிரி தலையை 27 டைம்ஸ் சுற்றிட்டு, கடிகாரம் எப்படி சுற்றுதோ அந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் சுற்றிட்டு தலையை சுற்றிட்டு நீங்கள் வந்து அந்த காசை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் துணியிலையோ இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் துணியிலையோ, ஆனால் புது துணியாக இருக்கட்டும், அதில் சேர்த்துட்டே வாங்கலேன். உறுதியாக சொல்கிறேன், உங்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கிடைக்கும். சரியா? அப்போ நம்ம நாளைக்கு மாட்டுப் பொங்கல்லேருந்து நீங்கள் என்ன ஒன்று என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு 11லேருந்து 12 இந்த காலங்களில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா கோரக்ஷணம். கோரக்ஷணம்னா நம்மளுடைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசுமாடுகளுக்கு போய் உங்களால் முடிஞ்ச இது கொடுக்கலாம், வைக்கப்புல் கொடுக்கலாம், இல்லைன்னா ஒரு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா இன்றைக்கே பிளான் பண்ணிக்கோங்க. ஏதாவது பக்கத்தில் இருக்கிற கோமடங்கள்னா பசுமாடை வைத்து பண்ணக்கூடிய அமைப்பு வச்சுருக்கிறவங்கள போய் பாருங்கள். அப்போ அங்கே போய் பார்த்துட்டு அங்கே போய் உங்களால் முடிஞ்சதுன்னா பசுமாடுக்கு கொண்டு போய் அபிஷேகங்கள் பண்ணுங்கள், தொடச்சி விடுங்க. அதே மாதிரி நல்லா குளிப்பாட்டுங்க. இப்போ அது சந்தனம் போட்டு குங்குமம் போட்டுலாம் வைங்க. இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க. உங்களுக்கு இன்னும் நல்ல விதி நல்லா இருந்ததுன்னா நீங்கள் வந்து குளிகை நேரத்தில் எல்லாமே, அதாவது என்றைக்கெல்லாம் போகிறீங்களோ அந்த கோ சாலைக்கு போகிறீங்களோ அதை ரகசியமாக என்ன பண்ணணுன்னா குளிகை நேரத்தில் என்றைக்கு உங்களால் முடியுதோ அந்த குளிகை நேரத்தில் போய் பண்ணி பாருங்கள். அப்போ பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா அந்த குளிகை நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகள்லாம் உங்களுக்கு பன்மடங்கு உயர்வை தரும். சரிங்களா? அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நாளைக்கு காலையில் 11 to 12 இந்த காலங்களில் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு போயிட்டு பூஜை பண்ணுறத தொடங்குங்க. அதே மாதிரி இல்லைங்க எங்கள் வீடு பக்கத்தில் கோசாலையெல்லாம் இல்லைங்க, நான் என்னங்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏன் நான் அந்த கோசாலைக்கு போங்கன்னு சொல்கிறேன்னா, நம்மளுடைய உயர்வான ஹிந்து தர்மத்தின் அடிப்படையில், நம்மளுடைய உயர்வான ஹிந்து தர்ம அடிப்படையில் நமக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோமாதாங்கிறது குலமாதான்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு புராணங்களில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, காமதேனுவில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி காமதேனுவோட உடல் ஃபுல்லாகவே அது எல்லா 30 முக்கோடி தேவர்களும் வசிக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பெரியவர்கள் சொல்கிறத தான் நம்ம பெருசாக எடுத்துக்கணும் அந்த அடிப்படையில், சரிங்களா? அப்போ அந்த அடிப்படையில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது அந்த கோசாலைக்கு போகிறதும், அந்த கோசாலைக்கு போயிட்டு அந்த பூஜைகளை செய்யும்போது என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடியன்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ நம்ம செஞ்ச புண்ணிய பாவங்களுக்காகத்தான் நம்ம பிறவி எடுத்திருக்கோம் அன்பார்ந்த ஸ்ரீ தாந்திரிக் astrology நேயர்களே. அப்போ நம்ம செய்த புண்ணிய பாவ அடிப்படையில் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ அந்த பூஜையை செய்ய செய்ய, சரிங்களா, அந்த மாதிரி விஷயங்களில் செய்ய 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 ஃபஸ்ட்டு நம்மளுடைய கர்ம தோஷங்கள் விலகும். கர்ம தோஷங்கள்லாம் நாம் செய்த பாவங்கள், நாம் செய்த வாங்கிட்டு வந்த சாபங்கள், அதே மாதிரி இந்த ஜென்மத்தில் அதனால வரக்கூடிய தாக்கங்கள் குறையும். அப்போ இந்த மாட்டுப்பொங்கல்லேருந்து வெறும் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மட்டும் போய் மாடை பண்ணிட்டு மறுநாள் வந்து இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, மாடை, நம் வீட்டு பசுமாடை, நம் வீட்டு காளை மாட்டை தெய்வமாக வழிபடக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை தெய்வமாக வழிபடக்கூடியவர், இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்ததே, சரிங்களா? அது அவரவருடைய நம்பிக்கை சார்ந்தது. இருப்பினும் அப்போது இந்த மாதிரி கோரக்ஷணம்லாம் பண்ணிட்டு நம்ம போய் பீஃப் பிரியாணி சாப்பிடக்கூடாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ சுவாமியாக நினச்சிட்டு அப்போ நம்ம அதை கும்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே போய் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பீஃப் பிரியாணி அது இதுலாம் போய் சாப்பிடக்கூடாது, சரியா? அப்போது அந்த மாதிரி இதையும் பண்ணிட்டு அதை சுவாமியாகவும் வழிபட்டுட்டு கோமாதாவை அங்கே போய் உடம்பு வலிக்குது, மாட்டு வால் எடுத்து அறுத்து சூப் குடித்தா நல்லாயிரும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணால் அது இன்னும் பாவம். அதனால அதுக்கு சில பேர் இருக்கிற மாதிரி அவருடைய நம்பிக்கை சார்ந்து இருக்கிற மாதிரி அதை உணவாக நினச்சி இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த பூஜையை பண்ணாதீங்க. நான் சொல்கிறது வந்து அதை தெய்வமாக இருக்கிறவங்க நினைக்கக்கூடியவர்கள் பசுமாட்டை உங்கள் வீட்டு குல தெய்வமாகவும் உங்களுடைய தெய்வமாக மதிக்கக்கூடிய அன்பர்கள், அது நம்பிக்கை சார்ந்த விஷயமா இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த பூஜையை செய்வதால் பலன் நிறைய கிடைக்கும், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் மனசில் இதை ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும்போது ஒருவேளை ஜி நான் இத்தனை நாள் வந்து நான் இந்த பீஃப் சாப்பிட்டுட்டு இருந்தேன் ஜி, அப்போ நான் இனிமேல் நான் சாப்பிட மாட்டேன், நான் நாளையிலேருந்து இதை நான் பண்ணிவிட்டு நான் பீஃபையே விட்டுறலாமா அப்படின்னா அந்த மன்னிப்பும் உங்களுக்கு அந்த கோமாதா தருவாள். அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அப்போ நான் ஒருவேளை இல்லைங்க இவ்வளோ நாள் ஏதோ சாப்பிட்டுட்டேங்க, அப்போ நான் இனிமேல் செல்வ கடாட்சத்தோட நல்லா இருக்கணுங்க, எனக்கு கர்ம தோஷமே வேண்டாங்க, நான் இனிமேல் சௌக்கியமாக இருக்கணுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு வேளை நம்பிக்கை சார்ந்து நம்புனீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளையிலிருந்து கூட அந்த பீஃப் ஈட்டிங்கை விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுங்கன்னா, கண்டிப்பாக போய் கோசாலைக்கு போய் சுவாமியாக நினச்சி, நம்ம கோமாதாவாக நினச்சி, அதை தெய்வமாக நினச்சி வழிபாடுகள் செய்யுங்கள். அப்போ அந்த வழிபாடுகளாக செய்யும் பொழுது நிறைய மாற்றங்களை நீங்கள் அந்த சாத்வீக ரீதியான பூஜைகள் மூலமாக ஃபஸ்ட்டு உங்களுடைய கர்ம தோஷங்கள் உங்களை விட்டு செல்லும். அதற்கப்புறமா தொடர்ந்து நீங்கள் செய்ய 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 கோரக்ஷணம் செய்ய செய்ய, அதாவது கோமாதாவுக்கு போய் உங்களால் முடிஞ்ச பூஜைகள் செய்கிறதும், அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச யாராவது கோசாலைகள் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு போய் உதவிகள் செய்கிறதும், அங்கே போயிட்டு உங்களால் முடிஞ்ச தீவனங்கள் வாங்கி கொடுக்கறதும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்கிறதும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து நீங்கள் செய்ய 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 வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தை பொங்கல்லேருந்து மாட்டு பொங்கல்லேருந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வாய்ப்புகள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய பிறந்த நாட்கள் இருந்ததுன்னா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உங்களுக்கு முக்கியமான நாட்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை குடும்பத்தோடு போய் அருகாமையில் இருக்கக்கூடிய கோரக்ஷணம் பண்ணுறவங்க, கோசாலைகள் இருக்கிற இடங்கள், அந்த இடத்துக்கு போய் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எப்படி வந்து இயலாதவர்களுக்கு நம்ம போய் உதவிகள் செய்கிறோமோ, நம்மளோட பர்த்டேக்கு போகிறதும், அதே வீட்டில் ஒரு டெத் செரமனியாக இருந்ததுன்னா அங்கே போகிறதும், இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது எப்படி நம்ம போகிறோமோ அதை வந்து இதே மாதிரி விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணலான்னா, நம்பிக்கையோட போகிறவங்களா இருந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோமாடுகள், அதாவது பசுமாடுகளை வச்சு காப்பகங்கள் வச்சுருக்கவங்களும் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு போய் அந்த பசுமாடுகளுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வர்றதும், அதே மாதிரி அங்கே வச்சு அவங்களுக்கு தேவையான உணவுகளை கொடுக்குறதும், அங்கே இருக்கக்கூடிய கண்டிப்பாக அந்த கோரக்ஷணம் பண்ணக்கூடிய இடங்களில் வந்து அதை க்ளீன் பண்ணுறவங்க, சுத்தம் பண்ணுறவங்க, பராமரிக்கிறவங்க, இவங்கெல்லாம் ஆட்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு போய் உணவுகள் கொடுத்துட்டு வர்றதும், இதை நீங்கள் ஒரு வாடிக்கையாக பண்ணும் பொழுது இந்த மாட்டுப் பொங்கலிலிருந்து, அதாவது 2024 16/1/2024 தொடர்ந்து அடுத்த மாட்டுப் பொங்கல் வரைக்கும் நீங்கள் செய்து பாருங்கள். நீங்கள் நினைத்து பார்க்காத அளவில் உங்களுக்கு அந்த கோமாதா, அது வந்து பார்த்தீங்கன்னா காமதேனுன்னு சொல்லக்கூடிய கோமாதா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை உங்களை அடைய வைப்பாள் என்பதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது என் அன்பார்ந்த ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்களே. ஸோ இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி நீங்கள் குளிகை நேரத்தில் இந்த கோரக்ஷணம் செஞ்சுக்கிறது மிகவும் நல்ல நிலையை கொடுக்கும். இதை நீங்கள் பார்த்துக்கிறது. அடுத்தது, நீங்கள் ஒரு வேளை வெளிநாட்டில் இருக்கீங்க, நான் வெளி ஊரில் இருக்கேன், அப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் அந்த நேரத்தில் குளிகை நேரத்தில் என்ன பண்ணுங்கன்னா, கோமாதாவை நினைத்தும், அதே மாதிரி கோரக்ஷணம் பண்ணுறத, கோரக்ஷணம்னா பசுமாடு, அந்த மாதிரி விஷயங்களில் நினச்சும், காமதேனுவை நினைத்தும் ஒரு மஞ்சள் கலர் பட்டு துணியில் எடுத்து உங்களால் முடிஞ்ச சேமிக்கக்கூடிய அமௌண்ட்டை சேமித்து இது வந்து கோரக்ஷணத்துக்காக நான் கொடுக்குறேன் நான் சேர்த்து வைக்கிறேன், எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் போகணும், நாங்கள் நல்லா சௌக்கியமாக இருக்கணும் அப்படிங்கும் பொழுது நீங்கள் கோமாதாட்ட வணங்கிக்கிறதும், அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் காமதேனு உங்களுக்கு தருவார். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஒருவேளை நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, நீங்கள் பக்கத்தில் உங்களுக்கு கோசாலைகள் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம கோசாலைகள்லாம் வச்சு பார்த்துன்னு தான் இருக்கோம். தேவைப்படக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னா தாராளமாக இது இவ்வளோ தான் பண்ணணும் அவ்வளோதான் பண்ணணும்லாம் கணக்கு கிடையாது. மனசு தான் பெருசு. அப்படிங்கும் பொழுது உங்களால் என்ன முடியுமோ அதை உங்களால் முடிஞ்ச தொகைகளை நீங்கள் அனுப்பலாம். அனுப்பும் பொழுது இதில் என்ன உங்களுக்கு அடிஷ்னலாக என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு 80Gனா இன்கம் டேக்ஸ்லேருந்து உங்களுக்கு வேவர் கிடைக்கும். அதாவது நீங்கள் கொடுக்கக்கூடிய டொனேஷன்ஸில் நீங்கள் வந்து எங்ககிட்ட நீங்கள் பண்ணும் பொழுது அதற்கான ரசீது நம்ம உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம். அப்போ அந்த ரசீது போட்டு கொடுக்கும்பொழுது அதை நீங்கள் இன்கம் டேக்ஸில் போய் நீங்கள் இன்கம் டேக்ஸ் பேயாக இருந்தீங்கன்னா அதை கொண்டு போய் பண்ணும் பொழுது நீங்கள் என்ன டொனேஷன் பண்ணுறீங்களோ, இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு 2 lakhs நீங்கள் டொனேஷன் கொடுக்குறீங்கன்னா அந்த 2 lakhs வந்து இன்கம் டேக்ஸ் வேவராக வந்துடும். ஒருவேளை நீங்கள் 20,000 கொடுக்குறீங்கன்னா அதுக்குள்ள இன்கம் டேக்ஸ் வேவர் உங்களுக்கு அரசாங்கத்தால் கொடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். தேவைப்படுறவங்க அதை பண்ணலாம். இல்லை நீங்கள் சில்லற சில்லற காசாக தாங்க நான் சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் கவலைப்படாதீங்க. அதுக்கான விஷயங்களை நம்ம சொல்லிடுறோம். அதில் நீங்கள் போட்டுட்டீங்கன்னா கூட அதில் எவ்வளோ இருந்தாலும் சரிங்க, உங்களால் முடிஞ்சது, மனசு தான் பெருசு. அப்படிங்கும்போது உங்களால் என்ன முடியுமோ, உங்களுக்கு இது கட்டாயம்லாம் கிடையாது. தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு வெளியே ஆட்கள் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்களையும் பயன்படுத்திக்கலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படி உங்கள் அருகாமையிலேயே நல்லபடியாக எல்லாம் பார்த்துட்டு இருக்கிற கோசாலைகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அங்கேயும் போய் பண்ணலாம். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது அன்பர்களே. இதெல்லாம் ஒரு தர்ம காரியங்கள் செய்ய செய்யவே நிறைய மாற்றங்கள் இந்த மாட்டுப் பொங்கல்லேருந்து நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது மிகப்பெரிய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலையும் கிடைக்கட்டும். அனைவருக்கும் இனிய Pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள் அன்பர்களே. இப்போ நீங்கள் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. கேட்டுட்டு, ஏன்னா எல்லாம் Pongal திருவிழாவில் வந்து சந்தோஷமான நிலையில் இருப்பீங்க. உங்களுடைய பொன்னான நேரத்தை நான் ரொம்ப நேரம் எடுக்கவும் நான் ஆசைப்படலை அன்பர்களே. ஏதாவது கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கேளுங்க. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு வந்து இந்த ஷோவை வந்து அதோட நம்ம ரேப்பப் பண்ணிக்குவோம். ஸோ வந்து இப்போ யார் யாரெல்லாம் மெசேஜ் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ராஜலக்ஷ்மி ஹாப்பி Pongal, தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள் ராஜலக்ஷ்மி, ஹாப்பி Pongal உங்களுக்கு. Environment 954 Pavithra happy Pongal, happy Pongal Pavithra. Shankar அண்ணா ஹாப்பி Pongal அண்ணா. சங்கர் தம்பி ஹாப்பி Pongal தம்பி. நாராயணியன் தை Pongal நல்வாழ்த்துக்கள் ஐயா. நாராயணி அம்மா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். Nivetha Rajasekaran good morning brother.
Convey my Pongal wishes to your family. Okay, good morning Nivetha. Convey my Pongal wishes to your family also. உங்களுடைய குடும்பத்திற்கும் இனிய Pongal திருநாள் வாழ்த்துக்கள். அதே மாதிரி வெண்ணிலா செல்வி, இனிய Pongal வாழ்த்துக்கள். உங்களுக்கும் இனிய Pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள் வெண்ணிலா. பிரசாந்த் சாந்த் ஐயா நல்லசியுடன் நல்வாழ்த்துக்கள் திரு பிரசாந்த் சாந்த் அவர்களே. அம்மையப்பன் ஓம் சிவ சிவ ஓம் நன்றி ஐயா. ஐயா ஐயா என்னது நன்றி ஐயா, சிவம் காக்கும் சிவம் ஐயா நன்றி அம்மையப்பன் ஐயா, சிவம் காக்கும் சிவம். ஜெயஸ்ரீ பெரியவா வழிபாடு சொல்லுங்கள் ஐயா. ஐயா அம்மா இன்னைக்கு விட்டுறலாமா? பெரியவா வழிபாடை பற்றி நம்ம இன்னைக்கு விட்டுறலாம். ஒரு நாள் வெகு விரைவில் நம்ம சொல்லுவோம், சரிங்களா? ஜெயஸ்ரீங்கிறவங்க நீங்கள் இந்த பாலக்காட்டு அக்ரஹாரத்தில் இருக்கிற ஜெயஸ்ரீ மேடமா, அவங்களா இருந்தால் ஆமான்னு சொல்லுங்கள். ஸோ வந்து அவங்க தான் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆமான்னு சொல்லுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. ஸோ வந்து வெகு விரைவில் மகா பெரியவரோட வழிபாடுகளை பற்றி நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அது வந்து மகா பெரியவரோட வழிபாடுகள் என்பது அது உணரக்கூடிய வழிபாடு, சரிங்களா? இதில் நேம அனுஷ்டானமே கிடையாது. மகா பெரியவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி குருமார்களை வந்து நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் வழிபாடுகள் செய்கிறீங்களோ அது மாதிரிலாம் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை. டெய்லியே மகா பெரியவரை நீங்கள் மனதார நினச்சி, மகா பெரியவரை மனதார நினச்சி நீங்கள் தான் எங்களை வாழ வைக்கணும். ஏன்னா சூப்பர் ஜெயஸ்ரீ அம்மா, ஓகே. உங்களோட சூழ்நிலை எனக்கு தெரியும். நான் தான் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன், கோயம்புத்தூர் ஆஃபீஸ் வரும்போது நீங்கள் பாலக்காட்டில் வந்து சந்திக்கும் போது மகா பெரியவரை விடாதீங்க. அப்போது மகா பெரியவரை மனதார நீங்கள் கும்பிடும் பொழுது மகா பெரியவர் மிகப்பெரிய நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில் கொடுப்பார். அதை வந்து நிறைய உணர்ந்தவர்கள் தாராளமாக மகா பெரியவரை பற்றி உணர்ந்தவர்கள் தாராளமாக கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணலாம். என் அன்பார்ந்த ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்களே. ஓகே அன்பர்களே, எல்லாருக்கும் இங்கே இருக்கக்கூடிய லைவ்ல வந்த அத்துணை பேருக்கும் என் இனிய Pongal திருநாள் வாழ்த்துக்கள். நாளையிலிருந்து முடிஞ்சதுன்னா நான் சொன்னதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கையில் எல்லா வளமும் கிடைக்க அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.